வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். மத்யாஷ்டமி, மகாவியதிபாதம், திருவாதிரை செய்யும் தானம் பல மடங்கு புண்ணியம் தரும். நமது மூதாதையர்களின் அருளாசியே நம்மை காக்கும் கவசங்களாகும். ஒருவன் எந்த ஒரு செல்வத்தை இழந்தாலும், வறுமையின் எல்லையில் நின்று வாழ்வை நொந்தாலும், அவரது முன்னோர்களான பித்ருக்களின் ஆசிர்வாதம் மட்டும் இருந்தாலே போதும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மகாளய பட்ச காலத்தில் வரும் அஷ்டமி மத்யாஷ்டமி ஆகும். மகாளய பட்ச காலத்தின் நடுவே அஷ்டமி திதி வரும் நாள் காலபைரவருக்கு உரிய நாளாக போற்றப்படுகிறது. இன்று பைரவரை வணங்கி பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இறந்து போன ஆன்மாக்களின் ஏக தலைவனாக விளங்குபவர் பைரவர். இந்த நாளில் வீட்டில் முன்னோர்களை நினைத்து வழிபட்டு மங்களப் பொருள்கள் தானம் செய்வதன் மூலம் அவர்களின் ஆசி நமக்கு கிடைக்கும். இன்று மகாவியதிபாத நாளில் செய்யும் தானம் மகாபுண்ணியம் தரும். முன்னோரை நினைத்து இன்று குடை வேஷ்டி தானம் தருவது முன்னேற்றம் தரும். இன்று திருவாதிரையில் நடராஜரை வழிபட நல்லதே நடக்கும். ஒருவரது வாழ்க்கை எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் மரணம் நிம்மதியாக இருக்க வேண்டும். அதைவிட இறந்து போன ஆன்மாவுக்கு குறைந்த பட்சம் ஓராண்டுக்காவது நல்லபடி பித்ரு கர்மாக்கள் செய்யப்பட வேண்டும் என்று நமது சாஸ்திரங்கள் கூறுகின்றன. எல்லா பரோபகாரங்களையும் விட உத்தமமானது ஒரு ஜீவனை பரமாத்மாவிடம் சேர்க்கிறதுதான் என்பது காஞ்சி மகாமுனிவரின் அருள்வாக்கு. நம் வீட்டில் வாழ்ந்து நமக்கு வழிகாட்டியாயிருந்து மறைந்து போன ஆன்மாக்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் கடைபிடிக்கும் சடங்குகள் பித்ரு காரியங்கள் எனப்படுகின்றன. இதில் புரட்டாசி மாதம் வரக்கூடிய மகாளய பட்ச நாள்கள் பித்ரு காரியங்கள் செய்ய ஏற்ற காலங்கள் என்கின்றன நூல்கள். இந்த பதினைந்து நாள்களிலும் நம்முடைய பித்ருக்கள் பூமிக்கு வந்து நம்முடைய வணக்கங்களையும் தானங்களையும் ஏற்று விண்ணுலகுக்குச் செல்வதாக ஐதீகம். மத்யாஷ்டமி நாளில் செப்டம்பர் இருபத்தைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்கு புதன்கிழமை பைரவரை வணங்கி பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இல்லை, நாங்கள் மொத்தமாக மகாளய அமாவாசையில்தான் பித்ரு காரியங்கள் செய்வோம் என்று இருப்பவர்கள், இந்த மத்யாஷ்டமி நாளில் உங்கள் பித்ருக்களை எண்ணி ஒரே ஒரு ஜீவனுக்காவது பசியாற்ற வேண்டும் என்று சாஸ்திர நூல்கள் கூறுகின்றன. நாளைய தினமான மகாவியதிபாத நாளில் அவசியம் முன்னோருக்கு தர்ப்பணம் செய்யுங்கள். எள்ளும் தண்ணீரும் விடுங்கள். இறந்தவர்களின் பெயர்களைச் சொல்லி மூன்று முறை எள்ளும் தண்ணீரும் விடுங்கள்.
வீட்டில் உள்ள முன்னோர் படங்களுக்கு தீப தூப ஆராதனை செய்யுங்கள். அவர்களுக்கு படையலிட்டு வேண்டிக் கொள்ளுங்கள். இதுவரை சரிவர தர்ப்பணம் செய்யவில்லை, சிராத்தம் கடைபிடிக்கவில்லை என்று வருந்திக் கொண்டிருப்பவர்கள் கூட நாளைய தினம் செய்யப்படும் தர்ப்பண வழிபாட்டால் முன்னோர்களின் ஆத்மாக்கள் குளிர்ந்து போய்விடுகிறது என்றும், இதுவரை தர்ப்பணம் செய்யாத தோஷம் அனைத்தும் விலகும், சாபம் அனைத்தும் நீங்கும் என்றும் தெரிவிக்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். மகாளயபட்சத்தின் மகாவியதிபாத நாளில் முன்னோரை ஆராதிப்போம். நம்மை முன்னுக்கு வரச் செய்வார்கள் முன்னோர்கள். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.